நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு இன்றைய தகவலாக இந்த வீடியோவில் நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கு ஏதுவான தகவலை நம்ம உங்களுக்கு கொடுக்க போகிறோம். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாமிற்கு இந்த 2025 தேர்விற்கு ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களை சிறந்த முறையில் தயார்படுத்திக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், கிளாஸாக இருக்கட்டும், கொஷின் பேங்காக இருக்கட்டும், ஸோ டெஸ்ட் பேஜ் ஒவ்வொரு பாடப்பிரிவுக்குமே நம்ம நினைச்சிரோம் ஃப்ரீயாக கொடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ தற்பொழுது இந்த ஆண்டு PGTRB exam compulsory நடைபெறுங்கிறதுல எந்த மாற்று கருத்து யாருக்கும் இருக்க போவது கிடையாது. அதை மெய்ப்பிக்கக்கூடிய தகவல்கள் ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நம்ம எப்படி இந்த தேர்வை ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணணுங்கிறது தான் நம்மளுடைய மைண்டில் இருக்கக்கூடியதாக இருக்கணும். ஸோ அதற்கு தான் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதில் இன்றைய தகவலாக நம்முடைய சுபிக்குழுவினுடைய கையேடு, நான் பல வீடியோக்களில் உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய தகவல் தான். இதை மட்டும் படித்தா போதும் உங்கக்கூடிய அளவிற்கு தான் நாம் நினைச்சிரோம் ஒவ்வொரு பகுதியுமே உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். தமிழாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், ஜியாகிரஃபியாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும். ஸோ இந்த பாடப்பிரிவிற்கு அடுத்து வரக்கூடிய commerce, maths, science department, computer, so இந்த பாடப்பிரிவிற்கும் நம்ம கொடுக்கக்கூடிய தகவலை நீங்கள் ஃபாலோ பண்ண படிக்க வேண்டியது என்ன, அதை முழுமையாக தொகுத்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ அதை வந்து நீங்கள் என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணிக்கணுங்கிற கான்செப்டில் தான் நம்ம என்ன செய்கிறோம், உருவாக்கி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் ஃபாலோ பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. நிறைய ஆசிரியர்கள் உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கு சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு இந்த ஸ்டடி மெட்டீரியலை வாங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ அவர்களுடைய அரசு பணி கனவையும் நனவாக்க வேண்டும். ஏற்கனவே நான் அறிவிப்பு உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இந்த ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இலவச டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு டெஸ்ட் பேஜ் நம்ம கொடுக்குறோம். இது மெட்டீரியல் வாங்கக்கூடியவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேஜ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஒரு எக்ஸாமை 5 டைம் அட்டன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு வழிமுறைகளை உருவாக்கி இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது மே 1லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். அது போக இந்த ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு வாட்ஸ்அப் குரூப்பும் கிரியேட் பண்ணுறோம். ஸோ இந்த குரூப் கிரியேட் பண்ணுவதற்கான காரணம் என்ன, ஏற்கனவே ஒரு குரூப்பு சுபி ட்ரீம்ஸ் 2025ன்னு ஒரு குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட்டை குறித்த தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த டெஸ்ட் பேஜில் எப்படி ஜாயின் பண்ணணும் அந்த டீட்டெயில் ஃபுல்லாக உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த குரூப்பில் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இது மட்டும் படித்தா போதும்னு சொல்லி தான் உங்களுக்கு புக்கை நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 48 மூல புத்தகங்கள். அதே மாதிரி ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 15 மூல புத்தகங்கள். அதே மாதிரி எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் 12 மூல புத்தகங்கள். ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் அதே கான்செப்ட். இப்படி மூல புக்கை தான் நம்ம நினைச்சிரோம் ரெஃபர் பண்ணியிருக்கோம். மூல புக்கை சில மேஜருக்கு நம்ம மூல புக்காகவே கொடுத்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இந்த மூல புத்தகத்திலிருந்து அடுத்து நம்ம எடுக்கக்கூடிய கின்ஸ் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம தேர்வு எழுதுகிறோமோ, எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தவறுகளை குறைப்பதற்கு வழிமுறைகளை தேடுறோமோ அந்த அளவிற்கு தேர்வு எழுதணும். ஸோ இதை கான்செப்டாக வச்சு இனிமேல் நம்ம கிரியேட் பண்ணக்கூடிய ஒன்லைனராக இருக்கட்டும், இம்பார்ட்டன்ட் கொஷினாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் மேஜரை தவிர்த்துட்டு அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களும் எழுதக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா psychology, education, GK, Tamil eligibility test. So இதற்கான மெட்டீரியலாக இருக்கட்டும், ஒன்லைனராக இருக்கட்டும், கொஷினாக இருக்கட்டும், ஸோ நம்ம அடுத்து கிரியேட் பண்ணக்கூடியதை இந்த மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்களை நம்ம ஃபாலோ பண்ண முடியாமல் போயிடுது. உங்களுக்கு டெஸ்ட் பேஜில் ஆட் பண்ணி டெஸ்ட்டு கொடுத்துறோம், இருந்தாலும் இம்பார்ட்டன்ஸ் பிடிஎஃப். ஸோ இதே மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு கொடுக்கணும். அடுத்து நம்ம கிரியேட் பண்ணக்கூடிய பகுதியும் உங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கின்ற பட்சத்தில் நீங்கள் படித்து உங்களுடைய பணியை உறுதி செய்து கொள்வீங்க. எந்த அளவிலையும் ஒரு சின்ன இடர்பாடு கூட வந்துடக்கூடாது என்பதை நோக்கமாக கொண்டு தான் நம்ம இந்த வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணுறோம். இந்த வாட்ஸ்அப் குரூப் தமிழ் பாடமாக இருக்கட்டும், அதே மாதிரி இங்கிலீஷ் பாடமாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், ஜியாகிரபியாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காமனாக இருக்கக்கூடிய சைக்காலஜி, எஜுகேஷன் இருக்கட்டும். இதற்கு நான் மெட்டீரியல் இதற்கு முன்பு நீங்கள் வாங்கியிருந்தாலும் சரி, இனிமே வாங்கினாலும் சரி, நீங்கள் என்ன செய்யலாம், இந்த குரூப்பில் ஆட் ஆகிக்கலாம். ஸோ எப்படி ஆட் ஆகணும் அதனை குறித்த தகவல் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டடி மெட்டீரியல் சாம்பிளாக இருக்கட்டும், அந்த ஸ்டடி மெட்டீரியலை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும், ஸோ அதை உங்களுக்கு நான் தகவல் கொடுத்துறேன். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் நீங்கள் கம்பல்சரி எல்லோருமே இந்த சுபி ட்ரீம்ஸ் 2025 டீம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிக்கோங்க. ஆட் ஆன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சுபி ட்ரீம்ஸ் 2025 டீம்ங்கிறது நீங்கள் கீழே இருக்கக்கூடிய பேஜஸை கிளிக் பண்ணிங்கன்னா காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா மேலே ஓவர்வியூ, அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட்னு ஒன் பை ஒன்னாக இருக்கும். அதில் ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரை நீங்கள் என்ன செய்றீங்க, கிளிக் பண்ணுறீங்க. அந்த ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது PGTRB geography material 2025.
இந்த ஜியாகிரபியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் கொடுத்துருக்குறோம். மூல புத்தகம் ஸ்டாண்டர்ட் புக் இன்னைக்கு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் இந்த சாம்பிளை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு வேண்டுங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே, ஸோ ஜிகேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், கொஷின் பேங்காக இருக்கட்டும், ஸோ எல்லாமே அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல் கொஷின் எல்லாமே இந்த பகுதியில் பிடிஎஃபாக கொடுத்துருக்குறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். தேவைங்கிற பட்சத்தில் புத்தகமாக வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஜிகேக்கான டீட்டெயில் இது மட்டும் உங்களுக்கு போதும். இதில் அடுத்த எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. அதே மாதிரி எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தயாரித்திருக்கக்கூடிய மெட்டீரியலுடைய பிடிஎஃப் மட்டும் கொடுத்துருக்குறோம். ஸோ அது போக ஸ்டாண்டர்ட் புக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர் பண்ணியிருக்கோம். அதை இன்னைக்கு உங்களுக்கு நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். அந்த ஸ்டாண்டர்ட் புக்கு 8 புக்கோட பிடிஎஃப் இதுக்குள்ளே வந்துடும். ஸோ அப்போ எக்கனாமிக்ஸ் உங்களுக்கு ஃபினிஷ் ஆயிரும். அதையும் நீங்கள் சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். எக்கனாமிக்ஸுக்கு நம்ம பண்ணக்கூடிய தகவல். ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியை 2 பகுதியாக பிரிச்சிருக்கோம். ஒன்று கொஷின் பேங்க். இந்த கொஷின் பேங்கை பொறுத்த வரைக்கும் இனி ஒரு 2 ஃபைல் உங்களுக்கு அப்லோட் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த 2 ஃபைலுமே ஃபுல் மாடல் டெஸ்ட் யூனிட் 1லேருந்து யூனிட் 10 வரைக்கும் இருக்கக்கூடியதில் கிட்டத்தட்ட ஒரு 5000 வினாக்கள் அதில் இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். ஸோ அந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டு இனிமே வந்து பார்த்திங்கன்னா ஓரிரு வாரங்கள் ஆகும். அதை ஆன்சர் செக் பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதுக்கு ஓரிரு வாரங்கள் ஆகும். அதற்கான பிடிஎஃப் இதுக்குள்ளே கொடுத்துருவோம். மற்றபடி கொடுத்துருக்கக்கூடிய கொஷின் பேங்க் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த கொஷின் பேங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது ஹிஸ்ட்ரிக்கு நம்ம கொடுத்துருக்கிறது. ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், உங்களுக்கு இதில் பார்த்தாலே தெரியும், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு பகுதியுமே இது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8க்கு கொடுத்துருக்கோம், யூனிட் 7க்கு கொடுத்துருக்கோம், அதே மாதிரி யூனிட் 6க்கு கொடுத்துருக்கோம், 5 4 2 1. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்குள்ளே நம்ம ப்ரொவைட் பண்ணோம். ஆனால் யூனிட் 9க்கு இருக்காது, யூனிட் 10க்கு இருக்காது. ஏன்னா நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், யூனிட் 9, 10க்கு ஐரோப்பிய வரலாறு புத்தகத்தை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூல புத்தகத்தை ரெஃபர் பண்ணி அந்த மூல புத்தகத்தையே உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த மூல புத்தகத்தை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே பிடிஎஃபாக கொடுக்க முடியாதுங்கிறதுனால உங்களுக்கு ஸ்டாப் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 6ல் பார்ட் 2 சரிங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம என்ன செஞ்சுருக்க மாட்டோம், ப்ரொவைட் பண்ணியிருக்க மாட்டோம். யூனிட் 6ல் பார்ட் 2 இராது. அதே மாதிரி யூனிட் 7ல் பார்ட் 3லாம் இருக்கும். ஸோ யூனிட் 7உம் உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருக்க மாட்டோம். ஏன்னா யூனிட் 7, அதே மாதிரி யூனிட் 6ல் பார்ட் 2, அதே மாதிரி யூனிட் 9 and 10 இது ஃபுல்லாமே மூல புக்கு உங்களுக்கு கொடுத்துருந்ததுனால இப்போ அந்த மூல புத்தகத்திலிருந்து கின்ஸ் எடுத்து நோட்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இன்று உங்களுக்கு அதை அப்லோட் பண்ணிடுறோம். யூனிட் 10க்கு மட்டும் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். மற்றது ஃபுல்லாமே உங்களுக்கு கிரியேட் பண்ணியாச்சு. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இது வரைக்கும் 12 மூல புத்தகங்கள், 12 புத்தகமாக நம்ம மெட்டீரியல் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 13 புத்தகங்களாக உங்கள் கையில் கிடைப்பதற்கு வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். ஆக மொத்தத்தில் இதில் விட்டு போயிருக்கக்கூடிய அந்த மூல புத்தகங்களாக இருந்ததை கின்ஸாக எடுத்திருக்கோம். அதையும் இதில் அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் ஹிஸ்ட்ரிக்கு ஸ்டடி மெட்டீரியல் இது போதும். நம்ம எடுத்துருக்கக்கூடிய கின்ஸே உங்களுக்கு மெட்டீரியலாக கிடைச்சிரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி பாடத்துடைய நிலவரம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கொடுத்துருக்குறோம். இங்கிலீஷுக்கு எல்லாமே இதுக்குள்ளேயே நம்ம கொடுத்துட்டோம். வேறு எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. இனி ஒரு 5000 கொஸ்டின்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். அதனுடைய பிடிஎஃப்பும் இதில் கொடுத்துருவோம். மொத்தம் 10,000 கொஸ்டின். ஏற்கனவே நம்ம 5000 கொஸ்டின் கொடுத்துருக்கோம். திருப்பி ஒரு 5000 கொஸ்டின் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதையுமே இதுக்குள்ளே அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்க வேண்டியதில்லை. எல்லாமே மெட்டீரியல் ஒன்லைன் எல்லாமே இதுக்குள்ளேயே கொடுத்தாச்சு. ஸோ இனி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட்னு ஒரு 1000 கொஸ்டின் தமிழுக்கு கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவுமே கூடிய விரைவில் உங்களுக்கு கொடுத்துரும். மற்றது எல்லாமே இதுக்குள்ளே பிடிஎஃப் இருக்குது. ஸோ இந்த சாம்பிளை பாருங்கள். தேவைங்கிற பட்சத்தில் நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிக்கலாம். இல்லை இந்த பிடிஎஃப்பையே நீங்கள் யூஸ் பண்ணி படிக்கணும்னாலும் படிச்சுக்கலாம். ஸோ இந்த மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் அடுத்த கட்டமாக செய்ய வேண்டிய தகவல். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபோல்டர் இருக்கட்டும், ஒவ்வொரு ஸ்டடி மெட்டீரியல் இருக்கட்டும், இது மட்டும் போதும். வேறு எதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டாம். அப்போ இது மட்டும் போதுங்கும் போது அப்புறம் எதுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணுறோம்னா, நம்ம ஸ்டடி மெட்டீரியலாக கொடுத்துருக்குறோம். அதை ஒன்லைனராக நம்ம என்ன செஞ்சுருப்போம், கிரியேட் பண்ணுவோம். அந்த ஒன்லைனரை உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதுக்கு அதுலேருந்து எடுத்துக்கக்கூடிய கொஷின்ஸ். ஸோ இதே மாதிரியான ப்ராசஸ் தான். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் இருக்குது. அதை ஒன்லைனராக கொஷினாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணுறோம். அதையும் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக நம்ம என்ன செய்கிறோம், இந்த தகவலை உங்களுக்கு கடத்துகிறோம். ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல், நம்மளுடைய சுபைக்குழுவினுடைய ஸ்டடி மெட்டீரியல் தமிழ் பாடத்திற்கு நம்ம ஆல்ரெடி இந்த பிடிஎஃப் நம்ம வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 20 தொகுதிகள் தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த 20 தொகுதிகள் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் மட்டும் போதும், ஒன்லைனரை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர் இருக்காங்க. ஒன்லைனர் மட்டும் வாங்கியிருப்பீங்க. ஸோ ஸ்டடி மெட்டீரியல் எது நீங்கள் வாங்கியிருந்தாலும் சரி, நீங்கள் என்ன செய்றீங்க, நீங்கள் பேமெண்ட் பண்ணி உங்களுடைய பேமெண்ட் ஸ்லிப்பு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த பேமெண்ட் ஸ்லிப்பு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன மேஜர்ங்கிறது, அதே மாதிரி உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, உங்களுடைய பேமெண்ட் ஸ்லிப்பு சரிங்களா? பேமெண்ட் ஸ்லிப் கம்பல்சரி வேணும். அதே மாதிரி உங்களுடைய சப்ஜெக்ட் என்ன சப்ஜெக்ட்டுங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், குரூப்பில் ஆட் பண்ண வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர், இந்த குரூப்பை நம்மளே கிரியேட் பண்ணி நானே உங்களை ஆட் பண்ணிடுறேன். இதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா புக்கு வாங்கக்கூடியவங்களை நம்மளே ஆட் பண்ணிடுவோம். இதற்கு முன்பு வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த டீட்டெயிலை இங்கே கொடுக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் கொடுக்கக்கூடிய வாட்ஸ்அப் கிடையாது, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய நம்பரை சென்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ 63 82 சாரி 63 63 82 805 806. ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த டீட்டெயிலை கொடுத்துட்டீங்கன்னா உங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் தமிழாக இருக்கலாம், ஹிஸ்ட்ரியாக இருக்கலாம், ஜாகிரஃபியாக இருக்கலாம், எக்கனாமிக்ஸாக இருக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் காமனாக இருக்கக்கூடிய சைக்காலஜி மெட்டீரியல் வாங்குறவங்களா இருக்கலாம். அந்தந்த குரூப்பில் நம்ம ஆட் பண்ணிடுவோம். அதற்கு நம்ம கிரியேட் பண்ணக்கூடிய தகவல்களை உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். இறுதி வரை TRB exam எழுதக்கூடிய இறுதி வரை உங்களை நம்ம ஃபாலோ பண்ணி ஃபுல் மாடல் டெஸ்ட்டு, வேறு எதுவும் ஃப்ரீ வெர்ஷன் உங்களுக்கு கொடுத்தாலும் அந்த விளம்பரங்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுத்து உங்களை கைட் பண்ணி அரசு பணி பெறுவதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொடுப்போம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டடி மெட்டீரியலானது நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியல் குறித்த தகவல் தான் உங்களுக்கு எத்தனை பக்கம். ஸோ இந்த பிடிஎஃப் ஆல்ரெடி நான் குரூப்பில் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் மட்டும் எனக்கு வேணும், சரிங்களா, ஸ்டடி மெட்டீரியல் மட்டும் போதுங்கிற பட்சத்தில் இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம், 15 தொகுதிகளாக உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதனுடைய தொகை இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி எனக்கு ஒன்லைனர் மட்டும் போதுங்கிற பட்சத்தில் 12 தொகுதி. ஸோ அதனுடைய தொகை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டோட்டலாக சுபிக்குழுவினுடைய மெட்டீரியல்ஸ் ஃபுல்லாமே எனக்கு வேணும் சொல்கிற பட்சத்தில் உங்களுக்கு 20 தொகுதிகள், அதற்கான தொகையை நம்ம இங்கே என்ன செஞ்சுருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது போக ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டு, சைக்காலஜி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு நம்ம ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணுறோம். அதுக்காக தான் இந்த குரூப்பை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஹிஸ்ட்ரிக்கும் மெட்டீரியல் அண்ட் கொஸ்டின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதனுடைய டீட்டெயிலும் இதில் இருக்குது. ஹிஸ்ட்ரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கோம், 5000 கொஸ்டின் 5000 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியலுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸ்டடி மெட்டீரியல் தேவைங்கிற பட்சத்தில் நீங்கள் செலுத்த வேண்டிய தொகை வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் வரும். இதே போல் 30,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா 4000 ரூபாயாக வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 12 தொகுதிகள், மொதல் 10 தொகுதிகள் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஃபுல் மாடல் டெஸ்டோட சேர்த்து 12 தொகுதி உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம கொடுத்துறோம். ஸோ இது ஹிஸ்ட்ரி படத்துக்கு.
இதே போல் எக்கனாமிக்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரில் கொடுத்துருக்கேன். சாம்பிளை பார்த்துக்கோங்க. தேவைங்கிற பட்சத்தில் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொண்டு சுபிக்குழுவினுடைய ஃப்ரீ டெஸ்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடிய ஃப்ரீ வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி 2025 உங்களுக்கான ஆண்டாக மாற்றிக்கணும். ஏன்னா நான் பல வீடியோக்களில் சொல்லக்கூடியதாக தான், இதை விட்டு வேறு எதையுமே பார்க்க வேண்டாம். ஆனால் சேலஞ்சிங்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.